மீஞ்சூரில் விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் எட்டாம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த ராமரெட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பச்சையம்மன் ஆலயத்தில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் மேலூர் எஸ். தசரதன் ஏற்பாட்டில் திருவள்ளூர் மாவட்ட விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் எட்டாம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழா மற்றும் தேசிய தொழிலாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ மன்னாரீஸ்வரர் ஸ்ரீ பச்சையம்மனுக்கு சிறப்பு பூஜையும் விஸ்வபரபிரம்மனுக்கு யாக பூஜையும் விஸ்வகர்மா ஜெயந்தி பூஜையும் மற்றும் தேசிய தொழிலாளர் தின பூஜையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து விஸ்வகர்மா படத்திற்கு மலர் அலங்காரம் செய்து பொங்கலிட்டு, பழங்கள் படையலிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக காளிகாம்பாள் கோவில் அறங்காவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பி. பிரகாஷ், பொருளாளர் கே. லோகிதாசன், துணைத் தலைவர் எம். வடிவேல், துணை செயலாளர் ஜி. சந்துருகுமார், இணைச் செயலாளர் எஸ். பாபு, துணை பொருளாளர் ஆறுமுகம், சங்க காப்பாளர் வாசு, கௌரவ ஆலோசகர் பி. ஏகாம்பரம், சட்ட ஆலோசகர் கே. மூர்த்தி, மீஞ்சூர் இசேவை மையம் கருணாகரன் மற்றும் பொதுமக்கள், திருவள்ளூர் மாவட்ட விஸ்வகர்மா மக்கள் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஓம் ஸ்ரீ ஆதித்யாதி ஓம் நவகிரக தோஷ நிவாரண உப்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஆதித்யாதி நவகிரக தோஷ நிவாரண உப்பட் ஸ்வாஹா. ஆயுரூபாணாமதிபதே சமர்லோகாஜயந்தே விஸ்வேத கேசவாய ஸ்வாஹா, நாராயண ஸ்வாஹா, மாதவாய ஸ்வாஹா. ஓம் ஆத்மா தத்துவம் நம ஸ்வாஹா. ஓம்
ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க ஐயா.
நம கோவிந்தாய நம. ஓம்
நான் கூட போலீஸ் நியூஸ்ல.
அம்மா அங்க சாப்பிட்டு வந்துட்டா.
ஓம் மணே ரூபணே நமஹ. மய ரூபணே நமஹ. ஓம் துவஷ்ட ரூபணே நமஹ. ஓம் சில்பி ரூபணே நமஹ. ஓம் விஸ்வாக்கிய ரூபணே பிரதாயினே நமோ வயம் வைஷ்ணவராய ருக்மஹ சமே காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவரோ ததாதே. ஓம் குபேராய ஓம் பரபிரம்மணே ஸ்வாஹா.
மைக் ஆஃப் பண்ணிட்டானா எப்படி பாப்பா? என்ன நீ மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. பேசுடா. நான் அதுவே பேசுறேன். மக்கு பையா, நீ பேசுடா ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாடு பாரம்பரிய கட்சி தொழிலாளர் செயலாளராகிய மோகன்குமார் ஐயா அவர்கள் வருக.
அடிக்க மாட்டாங்கன்னு இங்க இவ்வளவு பெரிய உருவம் நிக்குது. ம். ஒரு உருவம் இல்ல, ரெண்டு உருவம்.